ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா சாதத்துக்கு, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸு இல்லை வேறு எந்த ரைஸ்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பச்சரிசி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து ஒரு அரை முடி துருவி மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு பாதி கேரட்டை சின்ன கேரட்டில் பாதி கேரட்டை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா தான். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டீஸ்பூன் தேவைப்படும். அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கிறேன். நெய் உருகினோடனே இந்த பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை ரெண்டு துண்டு, ஒரு ஸ்டார் அனீஸ், இது எல்லாத்தையும் நல்ல மிதமான தீயில் இது வந்து நல்லா வறுபடட்டும். லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். வெங்காயம் லேசாக ப்ரௌன் ஆனால் போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. நான் இந்த டம்ளர் தான் ரைஸ் எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து ரெண்டு டம்ளரு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த கேரட்டையும் சேர்த்துடலாம். கேரட் வந்து ஆப்ஷனல் தான், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். கொஞ்சம் சூடாகட்டும், அரிசி சேர்த்துடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அதுக்கு தேவையான அளவு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை புதினா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். இப்போ இதை மூடிடுறேன். ரெண்டு விசில் வச்சு இறக்கிடலாம். விசில் வந்தோடனே காமிக்கிறேன். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? எப்படி உதிரி உதிராக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்குங்க. நம்முடைய தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செய்யக்கூடியது. நீங்கள் எந்த கிரேவி வச்சாலும் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலை கிரேவி அல்லது வெஜ்ஜு கிரேவி அல்லது வந்து பார்த்திங்கன்னா குருமா, எந்த வகையான குருமா வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.